இந்த உள்ளுக்குள்ள இந்த தோல்வியின் எண்ணங்களையோ இந்த சோர்வின் எண்ணங்களையோ அனுமதிக்கவே கூடாது. இந்த முடியாது, நடக்காது, வராது, அப்படியே ஒரு கும்பல் பேசிட்டு இருக்கோம், அதை பார்த்துட்டு இருக்காது. ஜெயிக்கிற ஒரு கூட்டம் இருக்கு, முன்னேறுகிற ஒரு கூட்டம் இருக்கு. கர்த்தரை நம்பி கர்த்தருடைய வார்த்தைகளை பிடித்து கொண்டு ஜெயிச்ச மனிதர்கள் இருக்கிறார்கள். அவங்கள பாருங்க. ஆமாங்க, அந்த மாதிரி ஸ்டோரிஸை கேளுங்க, அந்த மாதிரி தாட்ஸை உங்களுக்குள்ள கொண்டு வாங்க. கொண்டு வந்தால் நீங்கள் தோக்கவே முடியாது, நீங்கள் ஜெயிப்பீங்க. ஆமாங்க, இந்த மாதிரி ஜெயிக்கிற, முன்னேறுகிற, சாதிக்கிற ஆட்களோடு உங்களை கனெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களை தொடர்பு படுத்தி வச்சுக்கோங்க. அவங்க எப்படி ஜெயிச்சாங்கங்கிறத பாருங்க. அப்போ வேதவசனம் அதே விஷயத்தை தான் நமக்கு சொல்லித்தருது. சுதந்திரித்து கொள்ளுகிறவர்களை பின்பற்றுங்கள் என்று வேதவசனம் சொல்லித் தருகிறது. வாழ்க்கையில் எப்படி கீழே கடந்து மேலே வந்தாங்க, வாழ்க்கையில் எப்படி சின்ன சின்ன சில ஆரம்பத்தை செய்து இன்றைக்கு உயர்ந்த இடத்திற்கு வந்தாங்க, இதெல்லாம் பாருங்க. பார்க்கும்போது தான் உங்களுக்கே ஒரு நம்பிக்கையும் உங்களுக்கே ஒரு வெளிச்சமும் வர ஆரம்பிக்கும். பைபிளில் இருக்கிற எல்லா ஸ்டோரிஸும், thank God, இதில் இருக்கிற எந்த கதையும் பாருங்க. ஒரு ஸ்டோரி படிங்களேன். ஒரு விதவை மாதிரி ஒரு வயலில் போய் பொறுக்க போகிறான். இன்னைக்கு கஞ்சி குடித்தா போதும் எனக்கும் என் மாமியாருக்கும் ஏதாச்சும் அப்படின்னு. ஆனால் பாருங்க, அந்த விதவையாக இருக்கிறவா எந்த வயலில் பொறுக்கிக்கிட்டு இருக்காலோ அந்த வயலுக்கே எஜமாட்டியாக மாறுறா பாருங்க. எல்லாமே வெற்றி கதைகள் தாங்க, எல்லாமே வெற்றி கதைகள் தான். இன்னைக்கு கூட கடவுளுடைய தயவு என் மேலே இருக்குது, கடவுளுடைய தயவு உங்கள் மேலே இருக்குது. இன்னைக்கு சாதாரணமாக போய் என்னத்தையும் ஒன்றை பொறுக்கிக்கிட்டோம், என்னத்தையும் ஒன்று நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கலாம். ஆனால் கடவுளுடைய காருண்யமும் தயவும் உங்களுக்காக வழிகளை திறந்து சரியான இணைப்புகளை உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தி உங்கள் வாழ்க்கையை கூட அது தூக்குங்கிறது தான் சத்தியமாக இருக்குது பாருங்க.